வந்தே மாதரம். பெருநகர சென்னை மாநகராட்சி இங்கு மழைநீர் வடிகால் கால்வாய் தூர்வாரும் பணி நடைபெறுகிறது. வார்டு நூற்றி இருபத்தி ஆறு பகுதி மண்டலம்லாம் போட்டிருக்காங்க. ஒரு மழைநீர் வடிகால் கால்வாயிலேருந்து இவ்வளோ தண்ணி எடு இவ்வளோ குப்பை எடுத்துருக்காங்க, மண் எடுத்திருக்காங்க, களிமண் எடுத்திருக்காங்க, சகதி எடுத்திருக்காங்க. தண்ணி எப்படி வடியும்? வடியாது. என்ன ஆகும்? கொசு உற்பத்தி ஆகும். கொசு உற்பத்தி ஆனால் என்ன ஆகும்? டெங்கு வரும், மலேரியா வரும். இதுக்கு நாலாயிரம் கோடி செலவு பண்ணுறாங்க. அதை எடுத்துகிட்டு மழைநீர் சேகரிப்பு மையம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் போட்டேன். அதனுடைய நம்பர் வந்து two nine double seven zero two thousand nineteen. October மாதம் பன்னெண்டாம் தேதி விசாரணைக்கு வந்தது. நீதியரசர் அதை எனக்கு ஆர்டர் போட மாட்டேன்ட்டார். ஆர்டர் போட மாட்டேன்னு சொல்லி நவம்பர் மாதம் வரும் அப்படின்னாரு. நவம்பர் மாதம் வரல, இது வரைக்கும் வரல. நானும் உண்ணாவிரதம் உண்ணு விரதமெல்லாம் கலாட்டாலாம் பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. இது வந்து சென்னை கமிஷனர் ஆஃபீஸ் வேப்பேரியில் இருக்குது. பூந்தமல்லி வந்து அப்படி அப்படி லெஃப்ட்டில் உள்ள திரும்பினீங்கன்னா பார்க்கலாம். தினத்தந்தி ஆஃபீஸுக்கும் கமிஷனர் ஆஃபீஸுக்கும் நடுவில் இருக்கிற பள்ளம் எவ்வளோ தண்ணி தேங்கியிருக்கு பாருங்கள். இது மழை தண்ணி தேங்கும். அப்புறம் கொசு உற்பத்தி ஆகும், அதுக்கு புகை அடிப்பாங்க, அதுக்கு ஒரு காசு. அப்புறம் தண்ணி லாரியில் ஏற்றிக்கிட்டு போவாங்க, அதுக்கு ஒரு காசு. நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி கொள்ள போயிருக்கு. நம்ம அண்ணாமலை, நான் அண்ணாமலை கிட்ட அப்பயே சொன்னேன், அவர் வந்த உடனே, ஐயா ஒரு மழைநீர் வடிகால் கால்வாயில் போய் உட்காருங்க, ஒரு சின்ன புரட்சி செய்யுங்க, செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமாக நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு. ஆனால் அவர் என்னமோ மழைநீர் வடிகால் கால்வாய் பக்கமே போக மாட்டேன்ட்டார். என்ன பண்ணி தொலைகிறது? நாட்டில் இப்படி தான் கொள்ளை நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம எல்லாம் வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கூட்டம் சேருது கூட்டம் சேருதுன்னு காமெடி வேறு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஜெய்ஹிந்த்.